அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 22/9/2025, செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 6ஆம் நாள், இன்று திங்கள் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் மடியின்மை, குறள் 609. குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். தெளிவுரை: ஒருவன் தன்னுடைய சோம்பலை மாற்றிவிட்டால் அவனுடைய குடியிலும் ஆண்மையிலும் வந்த குற்றம் போய்விடும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் புதன் சந்திரன், அதோடு கூட சூரியன், துலாமில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று நிம்மதிக்காக சில பயணங்கள் சென்று வருவீர்கள். தொழில் சார்ந்த புதிய புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். பலரையும் அனுசரித்து செல்லும் குணம் கொண்ட உங்களுக்கு அனைவருமே ஆதரவாக செயல்படுவார்கள். தொழில் நிறுவனங்களை இடமாற்றம் செய்வது குறித்து ஒரு முடிவை எடுப்பீர்கள். குழந்தைகளுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். வியாபாரம், தொழில் இப்படியாக உங்கள் உறவுக்காரர் அல்லது நண்பர்களுடன் சேர்த்து செய்வதாலோ அல்லது அவர்களுக்கு உதவுவதாலோ பெரிய ஏமாற்றம் மற்றும் நஷ்டங்களை எதிர்கொள்ள நேரும். கவனம் கொள்ளுங்கள். நீங்கள் சரியான இடத்தில் சொல்ல வேண்டியதை சொல்ல வருவதை சரியாக சொல்ல தெரியாமல் பகைகளை உண்டாக்கி கொள்ள நேரும் என்று. அசைய சொத்துக்கள் வாங்குவது பற்றிய ஒரு முடிவு எடுப்பீர்கள். வியாபார தொடர்புகள் கிடைக்கும். சிலருக்கு இன்று குழப்பமான காலமாகவே இருக்கும். பெண்களுக்கு அலுவலகத்தில் இருந்த மறைமுக தொல்லை இன்று விலகும். செல்ஃப் எம்ப்ளாய்டு வேலை செய்பவர்களான டாக்டர், வக்கீல், ப்ரொஃபஸர் இப்படியானவர்களுக்கு நன்மதிப்பு கிடைக்கும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் கண்டதை சாப்பிடுவதால் மேல் வயிறு உபாதை ஏற்படும். சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சனை, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து, காற்றின் ஈரப்பதம் தொடர்பான தோல் நோய்கள், தூக்கமின்மையால் வரும் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பூஜை சாமான் கடைகள், yoga centre, tuition centre, trust, நீதிமன்றங்கள், கோயில், அசம்பிளிஸ், பஞ்சாயத்து கூடங்கள், உயர்கல்வி நிறுவனங்கள் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று கஜலட்சுமி, திருமலை, கலாநிதி, செல்வ கணபதி, தங்கதுரை, திருச்செல்வன், உலகநாதன், ராஜசேகர், கோதாண்டம் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் பாசிப்பயிறு, கீரை, அவரை, முருங்கை, கத்தரிக்காய், முட்டைக்கோஸ், காளான், கிழங்கு வகைகள் இப்படியாக சேர்த்துக்கொள்வீர்கள். இன்று பச்சை, சிவப்பு, ப்ளூ மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.